ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இன்றைக்கி நம்ம மிராக்கிள் எல்லாம் பார்க்குறக்கு முன்னாடி இது Navamooligai யாகத்துக்கான கடைசி நாள் அப்டேட். இன்றைக்கி ராத்திரி 7 மணியோட பெயர்கள் கொடுக்குறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுதுங்க, சரிங்களா? ஸோ வந்து தொடர்ந்து செய்கிறவங்களுக்கு இன்ஃபர்மேஷன் என்னங்கிறது தெரியும். மறக்காமல் நீங்கள் எந்த ஊர்லேருந்து நீங்கள் கோரிக்கை அனுப்புகிறீங்களோ அந்த ஊரோட மென்ஷன் பண்ணி பேர் வந்து மென்ஷன் பண்ணி அனுப்புங்க. நீங்கள் வசிக்கிற இடம், சரிங்களா? அந்த இடத்தோட ஊர் பேர் வந்துட்டு கண்டிப்பாக மென்ஷன் பண்ணி அனுப்புங்க, மறந்துடாதீங்க. தொடர்ந்து செய்கிறவங்களுக்குலாம் தெரியும் இந்த இன்ஃபர்மேஷன். புதுசாக பார்க்குறவங்களுக்கு தான் இது தெரியறதில்ல, அதனால் தெரிஞ்சுக்கோங்க. இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும், இல்லை நீங்களும் வந்து இதில் பெயர்கள் கொடுக்கணுன்னா இதிலே வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அந்த நம்பரில் Navamooligai அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிடுங்க. இதை பற்றின முழு விவரங்களும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். பேமெண்ட்டில் ஏதாவது இஷ்யூஸ் இருக்குது, பேமெண்ட் பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா எனக்கு இன்ஃபர்மேஷன் கொடுங்க, நான் உங்களுக்கு வந்து ஆல்டர்னேட்டிவ் சொல்யூஷன் கொடுக்குறேன். ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து சர்வர் இஷ்யூஸ்னால பண்ண முடியலன்னு சொன்னீங்க, உங்களுக்கு ஆல்டர்னேட்டிவ் சொல்யூஷன் நான் கொடுத்துருக்கேன், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி இஷ்யூஸ் இருந்துச்சுன்னா எனக்கு சொல்லுங்கள். ஏன்னா கடைசி நேரில் நீங்கள் பண்ணும்போது சர்வர் இஷ்யூஸ்க்கும் கொஞ்சம் ஒரு சிலருக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் எதனாலும் என்கிட்ட இன்ஃபர்மேஷன் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி நான் உங்களுக்கு ரெடி பண்ணித்தரேன், சரிங்களா? இன்றைக்கி வந்து நம்மளோட சகோதரி ஒருத்தங்க அவங்களோட அனுபவங்களை சொல்லியிருக்காங்க. நம்ம என்னென்னு கேட்டுட்டு, மகா உற்சவ காலம்ங்க, உங்களுக்கு தெரியும். உற்சவ நேரங்கிறது நம்ம வீடியோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். வராகமூர்த்தி சித்தரையா அவங்களோட சித்தர்கள் குறிப்பு வந்து நம்ம எடுக்கப்பட்ட அந்த உற்சவ காலத்தை பற்றி நம்ம நிறையா பேசியிருக்கோம். உற்சவ காலம்ங்கிறது உங்களுக்கு தெரியும். உக்கிர தெய்வங்கள்னு சொல்லக்கூடிய காளி, மாசாணி, Varahi Amman, பிரத்யங்கரா தேவி, இந்த மாதிரி உக்கிர தெய்வங்களுக்காக வேண்டி நம்ம செய்கிற ஒரு நேரம் தான் உற்சவ காலம். அந்த உற்சவ காலத்தில் அதாவது எதை தின்னா பித்தம் தெளியும், எனக்கு இப்படி ஒரு வழி கிடச்சிராதா, ஏதாவது ஒரு வழி கிடச்சிராதான்னு தேடுறவங்களுக்கு உற்சவ காலங்கிறது ரொம்ப கை கொடுக்கும். நீங்கள் என்ன ஒரு கஷ்டமான சூழ்நிலை இருந்தாலும் இந்த உற்சவ காலத்தில் நீங்கள் என்ன கேட்டாலும் அதற்கான விடைங்கிறது உங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில் வந்து சேரும். ஸோ அதுதான் சகோதரி என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு, இந்த உற்சவ காலம் இன்னையிலேருந்து தொடங்கி நாளைக்கு வரை இருக்குது. எப்போ தொடங்குது, என்ன பண்ணணுங்கிறத நம்ம பார்த்துடலாங்க, சரிங்களா?
ராஜி சிஸ்டர் வணக்கம். நான் 9 வாட்டி என் பையனுக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கணும்னு வேண்டி உங்கள்கிட்ட இது பணம் கட்டினேன். எனக்கு 9வது வாட்டி எக்மோரில் அவன் படித்த படிப்புக்கே அவனுக்கு வேலை கிடைச்சிது. வராகி அம்மாவுக்கு ஒரு மிக்க நன்றி, உங்களுக்கு மிக்க நன்றி. நான் மனசார வேண்டிட்டு அந்த அம்மாவுக்கு பணம் கட்டினேன். எனக்கு அந்த புள்ள இப்போதைக்கு ப்ரைவேட் இதில் போயிருக்கான், கவர்மெண்ட் உள்ள. அது அப்படியே அவனுக்கு பர்மனெண்ட் ஆகணும்னு அந்த அம்மா கிட்ட வேண்டிக்கிட்டு நான் இன்னமும் இது பண்ணுறேன். சாய்பாபாவுக்கு நன்றி, வராகி அம்மாவுக்கு நன்றி, உங்களுக்கு நன்றி, மனமார நன்றி சொல்கிறேன். எனக்கு நான் வேண்டினது எனக்கு முக்கால்வாசி கிடச்சிட்டு. அதனால் உங்களுக்கு மிக்க மிக்க நன்றி ராஜம்மா, நன்றி. எனக்கு சொல்ல வார்த்தைங்க இல்லை. நான் உங்கள் வராகி அம்மாவை நம்பினேன். உங்கள் இதை இப்போ தான் பார்த்து நான் 9வது வாட்டி கட்டினேன், எனக்கு பலன் கிடச்சிருச்சு.
நன்றிம்மா, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் கேட்ட மாதிரியே அந்த விஷயம் முழுமையடையணும்னு சொல்லிட்டு வராகி அன்னைட்ட வேண்டிக்கலாம். வராகிக்கு நன்றிகள் சொல்லுங்கள், அது போதும். இன்றைக்கி வந்து நம்மளோட சகோதரி ஒருத்தங்க வீட்டில் தீப ஒளியில் அம்மாவோட முகம் வந்து தெரிஞ்சிருக்குங்க. அதையும் பார்த்துட்டு நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாங்க.
இந்த தீபத்தில் தான் தீப ஒளி உங்களுக்கு தெரியும். அந்த தீப ஒளிக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த திரிக்கு பக்கத்தில் அம்மாவோட முகம் வராக ரூபம் வந்து அந்த இடத்துல தெரிஞ்சிருக்கு அப்படின்னு தான் நம்ம சிஸ்டர் வந்து அதை ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து அதை ரவுண்ட் பண்ணியும் நமக்கு காமிச்சிருக்காங்க, இந்த இடத்துல தான் அம்மாவோட முகம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி. இப்போ அதை ரவுண்ட் பண்ணதை காமிக்கிறேன் பாருங்கள். அதில் உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும். இங்கே பாருங்களேன், இந்த இடத்துல சின்னதாக தெரியுது பார்த்தீங்களா? இது நான் இன்னும் கொஞ்சம் கூட உங்களுக்கு ஜூம் பண்ணி காமிக்கிறேன். இப்போ பாருங்கள் அம்மாவோட முகத்தை பாருங்கள். இதில் அம்மாவோட முகம் எனக்கு பார்க்கும்போது நல்லா தெரியுது. அப்படியே ரெண்டு கண்ணு வாய் மட்டும் வெளிச்சமாக இருக்க மாதிரி. நீங்கள் பார்க்குறீங்கல்ல, உங்களுக்கும் அம்மாவோட முகம் தெரியுதா எப்படி இருக்குங்கிறது கண்டிப்பாக பார்த்துட்டு லைக் பண்ணி சொல்லுங்கள், சரிங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒரு ஒரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும், சரிங்களா? இன்றைக்கி வந்துட்டு நமக்கு வந்து உற்சவ காலம் எந்த டைமில் ஆரம்பித்து எப்போ முடியுதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். 11ஆம் தேதி இன்னைக்கு ஈவினிங், அதாவது ராத்திரி 7:45 தொடங்கி 12ஆம் தேதி ராத்திரி 9:45 வரை உற்சவ காலம் இருக்குது. உற்சவ காலத்தில் நம்ம என்ன செய்யணும்னா, நான் சொன்னேன் இல்லைங்களா, உக்ர தெய்வங்கள்னு சொல்லக்கூடிய மாசாணி அம்மன், பிரத்யங்கரா தேவி, வராகி அம்மன், காளி இவங்களுக்கெல்லாம் வந்துட்டு பவர் வந்துட்டு நார்மலாக இருக்கிறத விட அதிகமான ஒரு சக்தியோடு அவங்க வந்து அந்த டைமில் இருப்பாங்க. இப்போ நம்ம வந்துட்டு வராகி அம்மனை வந்து நம்ம ஒரு இஷ்ட தெய்வமாக நினச்சி நம்ம வழிபட்டுருக்கோம். சிலர் பிரத்யங்கரா தேவி வழிபடுவாங்க, சிலர் காளி வழிபடுவாங்க. உங்களுக்கு வந்து இவங்கள யார் இஷ்ட தெய்வமோ, நான் வந்து வராகி அன்னையை நினச்சி இந்த விஷயத்தை நம்ம பண்ணணும்னு நம்ம நினைக்கிறோம். நீங்களும் வராகி அன்னையை நினச்சி இந்த நேரத்தில் நீங்கள் என்ன கேட்டாலும் அப்படியே நடக்குங்க. அதோட பவர் எப்படி இருக்கும்னா 3 மணி நேரத்தில் உங்களுக்கு அதோட ரிசல்ட்டுங்கிறத உங்களுக்கு காமிச்சு கொடுக்கும். எப்பவுமே உற்சவ காலத்தோட பவர் எப்படின்னா 3 மணி நேரத்தில் அதோட ஃபீட்பேக்ன்றது ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் அது இருக்குது. நீங்கள் மனசார நம்பிக்கையோட நீங்கள் இதில் யாரை கும்பிட்டாலும் சரி, சரிங்களா? நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு இஷ்ட தெய்வங்கள் இவங்கள யாரோ அவங்கள மனசார நினச்சி உற்சவ காலத்தில் கேளுங்க. என்ன வேணாலும் கேளுங்க, அது அப்படியே வந்து நடக்கக்கூடிய சக்தி வந்துட்டு இதுக்கு இருக்குது, சரிங்களா? இப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா 1 மணி 3 மணி நேரத்துக்கு ஒரு தடவையும், அதாவது உற்சவ காலம் தொடங்கின அந்த டைம்லேருந்து இன்றைக்கி ஈவினிங் எந்த டைம் தொடங்குதுன்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, அந்த டைம் நோட் பண்ணிக்கோங்க. அந்த டைம்லேருந்து நாளைக்கு முடிகிற வரை 3 மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி மகா மந்திரம் ஒன்று இருக்குது, காரியசித்தி மந்திரம், சரிங்களா? இது வந்து உக்ர தெய்வங்கள் அனைவருக்குமே பொருந்தும். நான் சொன்ன சாமிகள் எல்லாத்துக்குமே வந்து பொருந்தும், சரிங்களா? இந்த மந்திரத்தை 3 மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி ஒன்றா வாயால் 108 முறை சொல்லுங்கள். இல்லையா நீங்கள் நோட்டில் எழுதுகிற மாதிரினாலும் 108 தடவை நீங்கள் எழுதலாம், சரிங்களா? இப்போ நீங்கள் பிக்சரில் பார்க்குறீங்கல்ல, க்ரீம் யோகமாயி ஹும்பட் ஸ்வாஹா, ரொம்ப சக்தி வாய்ந்தது. எல்லா தெய்வங்களுக்கும் இந்த பவர்ஃபுல் மந்திரம் வந்து பொருந்தும். 3 மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி ஒரு நீங்கள் கையில் வந்துட்டு துளசி மாலை ஏதாவது வச்சுருப்பீங்க அப்படின்னா இந்த மந்திரம் ஒரு வரி மந்திரம் தான்.
108 தடவை அதை நீங்கள் ஜெபம் பண்ண மாதிரி வாயால் வந்து சொல்லலாம் அல்லது எழுதலாம். ரெண்டில் ஏதோ ஒன்று நீங்கள் செஞ்சாலே வந்து போதும். இது வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தது, ரொம்ப நம்பிக்கையோடு நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் இது. உங்களுக்கு என்ன கிடைக்கணுமோ என்ன தேவையோ அதை மனசார வேண்டிட்டு 3 மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி இதை சொல்லுங்கள், சரிங்களா? இப்படி நீங்கள் சொல்லும் போது நீங்கள் கேட்ட விஷயத்துக்கான பதிலோ அல்லது அந்த விஷயம் உண்டாருக்கான ஏதாவது ஒரு காரியங்களோ 3 மணி நேரத்தில் உங்களுக்கு ஒரு விடையாக வந்து கிடைக்கும், சரிங்களா? இப்போ சிலருக்கு வந்து டவுட் என்னவா இருக்கும்னா, ராத்திரி தூங்கிடுவேன் சிஸ்டர், அப்போ தூங்கும் போதும் அந்த இடையில 3 மணி நேரத்துக்கு ஒருக்கா எந்திரிச்சு சொல்லணுமா அப்படிங்கிற மாதிரி. அப்படி கிடையாது. தூங்குறதுக்கு முன்னாடி இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிட்டு, நான் சொன்ன மாதிரி 108 வாட்டி நீங்கள் வாயால் சொல்லலாம் அல்லது எழுதலாம், சரிங்களா? ஏதாவது ஒரு பெனில் ஒரு பேப்பரில் நீங்கள் தாராளமாக எழுதலாம். அப்படி செஞ்சுட்டு நீங்கள் தூங்கிக்கலாம். திருப்பி அடுத்த நாள் காலையில் அந்த உற்சவ நேரம் முடியறக்குள்ளே மறுபடியும் 3 மணி நேரத்துக்கு ஒருக்கா நீங்கள் செய்யலாம். ஆஃபீஸுக்கு போனாலும் சரி, இல்லை வீட்டில் இருந்தாலும் சரி, நீங்கள் எங்கே இருக்கீங்களோ 3 மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி வாயில் கூட சொல்லலான்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க, சரிங்களா? இவ்வளவுதான். நீங்கள் என்ன நினச்சி கேட்டாலும் அதுக்கான விடை கிடைக்கும். ரொம்ப நம்பிக்கையோடு இந்த விஷயத்த செய்யுங்க. ஏன்னா நம்ம ஒரு ஒரு வழிபாட்டுக்கும் நம்ம செய்கிறது பெருசு இல்லை, நம்ம செய்யறதுக்கு முக்கியமான விஷயம் என்ன தேவைன்னா நம்பிக்கை. நீங்கள் அந்த நம்பிக்கையோட கண்டிப்பாக 3 மணி நேரத்தில் ஒரு விடை கொடுப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையோடு செய்யுங்க. வராகி அன்னையை நினச்சி செய்யும் போது எப்பேற்பட்ட விஷயங்களுக்கும் விடை கொடுப்பாங்க, சரிங்களா? அதனால் நம்பிக்கையை விட்டுறாதீங்க. இப்படி நீங்கள் எழுதின பேப்பரை நீங்கள் என்ன செய்யலான்னா, ஏதாவது ஒரு வராகி அம்மன் கோவிலில் உண்டியலில் போடுங்க. அப்படி இல்லைன்னா வராகி அம்மன் கோவில் இருக்க மரத்தடியில் நீங்கள் வச்சுட்டு வரலாம். கோயிலுக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலை, எங்கள் ஊர்லலாம் அந்த கோவிலே இல்லைன்னு நினச்சிங்கன்னா கால்படாத இடத்துல நீங்கள் அந்த பேப்பரை போட்டுருங்க. இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது. ஸோ இப்படி வந்து நீங்கள் இதை பயன்படுத்திக்கலாம். அதனால் இந்த மகா உற்சவ காலத்தை பயன்படுத்திக்கோங்க. கேட்குற விஷயம் கிடைக்க இது ஒரு அருமையான வாய்ப்பு. அதுவும் 3 மணி நேரத்தில் மறக்காமல் இதை பயன்படுத்தி பலனடைஞ்சுக்கோங்க. என்ன மாதிரி ரிசல்ட் கிடச்சிது அப்படிங்கிறதையும் நம்ம கமெண்ட் பாக்ஸில் வந்து கண்டிப்பாக சொல்லுங்கள். I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறத நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.